தன்னையறிந்து இன்பமுற வெண்ணிலாவே ஒரு தந்திரம் நீ சொல்லல் வேண்டும் வெண்ணிலாவே. நாதமுடி மேலிருக்கும் வெண்ணிலாவே நானும் அங்க வர வேண்டுகின்றேன் வெண்ணிலாவே. சச்சுதானந்த கடல் வெண்ணிலாவே தாழ்ந்து விழ வேண்டுகின்றேன் வெண்ணிலாவே. இறப்பகல் இல்ல அவ்விடத்தை வெண்ணிலாவே நான் இருக்க வெண்ணி வாடுகின்றேன் வெண்ணிலாவே.
நாட்டுள் கட்டும் மணியெல்லாம் நல்ல மணி அல்ல கூட்டினுள் மணி அறிந்து குண்டுமணி காண்பாருக்கு நாட்டில் கட்டும் மணி வேண்டாமே அவருக்கு கூட்டில் ஒளிரும் நல்மணியே குருமணி யாகுமம்மா.
காட்டினுள் கலைமான்கள் கடுந்தாகம் கொண்டதுபோல் ஏட்டுச் சுருதிகள் எத்தனை வார்த்தாலும் காட்டும் குறிவில்லாமல் காட்டாதே உருவமம்மா.
புத்துள் ஒருநாகம் பூந்து அடங்கும் தன்மை போலாம் பார்க்கத் தெரியாதே பாவனைக்கும் தோன்றாதே பாம்பாட்டி வந்தவுடன் பாம்பு வெளியானது போல் பார்த்தாருக்குப் பட்டதம்மா.
அறிவை அறிவாலறிந்து ஆறுமுகம் கண்டவர்க்குப் பார முகம் அளிக்கும் பார்த்தார்க்குப் பசிதீரும் வேறே நினையாரை வேண்டுவது ஒன்றில்லையம்மா.
நாடுங்கள் ஞான பூமியுள் நலம் பெறலாம் தேடுங்கள் ஞான பூமியைத் தெளிவு பெறலாம் கூடுங்கள் ஞானக் குன்றுடைய கோமானைச் சென்றடையலாம் பாடுங்கள் ஞானப் பரம்பொருளைப் பதியடையலாம்.
மாயை என்னும் மயக்கத்தில் மனம் சிக்கி மயங்கிடாமல் காயமே கோவில் கொண்டு கர்த்தரை உள்ளே கண்டு மாயை எனும் இருள் கழித்து மலரடிக்கு என்னை ஆட்கொள்வாய் அப்பா.
அறிவிழந்த வானரம் ஆப்பதனை அகற்றி அவதிப்பட்டது போல ஆகாமல் மாய்கை என்னும் மனத்து உலையில் மனம்பட்டு வாடாமல் காயத்துள் காயம் கண்டு கடைதேற்றிக் காத்தருள்வாயப்பா.
தேடுகின்ற செல்வமும் திரண்டெழுந்த ஞானமும் நாடுகின்ற அன்பர்க்கு நாலும் ஐந்தும் வீடதாய் காணுகின்ற ஜோதியைக் கடத்துள் அறிந்து பேணுகின்ற அன்பர்கள் பிறப்பறுக்க லாகுமே.
குருவே சரணம் நின் அருளே சரணம்.